ஒரு மனிதனை அழிக்க போகிறான் இந்த உலகத்திலே அவனை அழித்து விட போகிறான் போகிறான் அவனை நிரந்தரமாக உள்ளத்திலே முத்தரை விட போகிறான் நரகவாதிகளில் ஒருவராக அவனை ஆக்கிவிட போகிறான் என்று சொன்னால் அதற்கு முன்னால் நிகழக்கூடிய அடையாளங்கள் என்ன ஒரு மனிதன் நான் செய்து கொண்டிருப்பவைகள் நல்ல காரியங்கள் நான் செய்து கொண்டிருப்பவைகள் கெட்ட காரியங்கள் என்பதெல்லாம் வெளிப்படையாக தெரிந்தாலும் நமக்கு நாம எப்பொழுதும் ஒரு சமாதானம் செய்து கொண்டிருப்போம் இந்த சமாதானத்தின் காரணமாக நாம் எந்த பாதையில் செல்கிறோம் என்பது தெரியாமல் மற்றவர்களுக்கு அவரை நம்ம நரகவாதி மாதிரி தான் என்ன செய்வோம் ஒரு நிரந்தரமாக நரகத்துக்கு போயிடுவார் போல அந்த ஒரு பார்வையில பார்ப்போம் நம்ம வந்து வட்டி எடுத்துக்கண்டு தொழுகையை விட்டுக்கண்டு இருப்போம் நம்ம செய்திருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு செய்யற நன்மையின் காரணமாக அல்ல நிச்சயமா நம்மளை என்ன செய்வோம் நுழைப்பான் அவரை போட்டுருவான் நம்மளே வட்டி எடுத்தால் சமாதானம் மனித இடத்துல இருக்குது எப்பொழுதுமே அவனுக்கு தெரியாமலே அவன் பாவங்களை அவனுடைய வீரியங்களை தெரிந்திருந்தாலும் கூட தன்னை தானே சமாதானம் செய்து கொள்கின்ற நான் அப்படிப்பட்டவன் அல்ல நிச்சயமா அல்லாவுடைய ஒரு கருணை இருக்கும் என்பது போன்ற சில நிகழ்வுகளை அவன் வைத்துக் கொள்வான் அதுல அவன் செய்யக்கூடிய சில சில நன்மைகள் அவன் செய்யக்கூடிய சில சில தர்மங்கள் ஒரு அடையாளமாக இருக்கும் இது தவறான நான் சொல்ல அப்படி சரியா என்பதை அளவுகோலாக வைத்துக் கொள்ள ஒரு சில விஷயங்கள் இன்னொன்று என்ன சொன்னால் துவா செய்வார்கள் மனிதர்கள் எல்லோரும் துவா செய்யக்கூடியவர்கள் நல்லவர்களும் துவா செய்வார்கள் கெட்டவர்களும் துவா செய்வார்கள் இந்த துவாக்கள் கபூலாகிற நேரத்திலையும் இவர் என்ன நினைப்பாருண்டா நான் வந்து என்னதான் இந்த விபச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தாலும் சரி இவ்வளவு களவு செய்திருந்தாலும் சரி இப்படி கம்பெனியில மோசடி செய்திருந்தாலும் சரி ஏமாற்றி இருந்தாலும் சரி கபூல் நான் தந்தையும் பார்ப்பதுதான் காரணம் அந்த ஏழைக்கு நான் ஒரு பத்து ரூபா கொடுத்ததுதான் என்னது காரணம் அல்ல வந்து என துவாவை கபூல் செய்யறான் இந்த கபூல் செய்யற விஷயம் இந்த மக்களுக்கு தெரியாது என பாவம் மட்டும்தான் என்ன இந்த மக்களுக்கு தெரியும் இது ஒரு சமாதானம் மனிதன் தனக்கு தானே செய்து கொள்கின்ற சில சமாதானங்கள் என்று உண்டு இந்த சமாதானங்களின் காரணமாக உள்ளத்திலே அவன் தன்னை சமாளித்துக் கொள்கின்ற அந்த நிலையின் காரணமாக அவனது அந்த அடையாளங்கள் கூட அவனை முடிவெடுக்க முடியாம ஆக்கிடும் நான் வந்து கெட்டது செய்வதனாலும் நல்லவன் என்று நினைப்பான் நல்லது செய்தா அதை விட சகாபாக்கிற எல்லாமே நினைச்சு கொள்வான் இப்படித்தான் இயல்பான ஒரு நிலை இருக்கும் சில பொழுதுகள்ல மூணாவது ஒரு அடையாளத்தை பாருங்க சமாதானம் என்னென்னால் அவனே அவனது குற்றத்தை வந்து பிரஸ்தாபித்து பேசுவான் என்ன இருந்தாலும் நமது செயல்பாடுகளை பார்க்கிற நேரத்துல நம்ம நிச்சயமா நரகம்தான் அல்லாஹு தாலா ஒரு நாள் நம்மள என்ன செய்ய மாட்டான் மன்னிக்க மாட்டா அவ்வளவு பாவங்களை நம்ம செஞ்சுக்கிறோம் அப்படின்னு அவனே சொல்லுவான் சொன்னா இத அவன் தனிமையில் ஆகுற நேரத்துல மறுபடியும் ஒரு சமாதானம் செய்வான் நீ நரகத்துக்கு போற செயல் செய்யறாய் என்பதையே நீ பேசிக் நீ கிளாஸ்ல எவ்வளவு நல்லது அப்பயும் அவன் சொர்க்கவாதி தான் அப்பவும் என்னவா சொர்க்கவாதி தான் இப்போ ஏன் அப்ப பகிரங்கமா தவறு ஏற்றுக்கண்டாருன்னா ரெண்டு பேருக்கு முன்னால ஏற்றுக்கொள்வாரு தனியை எடுத்துக்கலாம் தனியை யோசிப்பாரு சமாதானம் செஞ்சு கொள்வார் இதை நம்பி சிலர் என்ன செஞ்சிருங்கடா அதை சரியா அடையாளம் சிலர் என்ன செஞ்சிருந்தா அவர் தவற சொல்ற இவரும் சேர்ந்து அவரை தவற சொன்னா டென்ஷன் உதாரணமா என்னது நான் வந்து ரொம்ப கோவக்காரனா இருக்கிறேன் நல்லா கொடுத்தாலும் இதன் மூலமே எனக்கு நரகத்துக்கு அனுப்பிடுவான் போல இருக்கின்ற அவராக சொல்லுவார் இப்ப கேட்கிறவர் என்ன செய்யணும் பேசாம இருந்து இவரும் சேர்ந்து ஆனால் அதை உங்களே பார்த்திருக்கிறேன் பத்து இடத்துல கோவப்பட்டிருக்கிறேன்னு சொன்னா அந்த கோவத்தை நான் சொல்ல வரதில்லை அதுல எல்லாம் மாஷால நான் சரியா தான் பொறுமை அப்படின்னு டக்குன்னு யூட்டேன் பண்ணிடுவாங்க காரணம் அவர் பேசியது சமாதானம் செய்யத்தான் அவரால் அப்படி சொன்ன உடனேயே இன்னும் ஏதா இருந்தா என்ன செய்ய எனக்கு சொல்லித்தாங்க நான் இன்னும் மாற்றிக்கொள்கிறேன் என்று சொல்ல முடியாது அப்படியே சொன்னாலும் ஒரு பணிவிட அடையாளம் அவர் எடுத்துக்கொள்வாரு அவருக்கு தகுதி இல்லை என்று எடுத்துக்கொள்ள மாட்டார் பாவத்தை ஏற்றுக்கொள்வதையும் பணிவிட அடையாளமா தான் எடுத்துக்கொள்வாங்களே தவிர நீ ஏத்துத்தான் ஆகணும் உனக்கு விதி அப்படின்றது ஏற்றுக்கொள்ள மாட்டான் இது இதெல்லாம் வந்து மனிதன் தன்னை தானே சமாதானம் செய்து கொடுக்குறான் இந்த சமாதான குழப்பத்தின் காரணமாக என்ன நடக்கும்னா நான் வந்து இப்ப சரியான பாதையில போறேனா பிழையான பாதையில போறேனா என்பதெல்லாம் தெரியாது இப்ப உதாரணமாக நம்ம அப்படி நினைக்கக்கூடிய சமாதானங்களில் நிறைய தவறு உண்டு என்பதை நான் ஒவ்வொன்றா சொன்னால் நம்ம மத்த விஷயங்களுக்கு வர முடியாது ஒரு உதாரணம் சொல்றேன்

அவர்கள் மறுபடியும் இணை வைக்கின்றவர்களாக என்ன செய்கிறார்கள் மாறுகிறார்கள் தரையில் இறைவன் அவர்களை அழிக்க மாட்டான் என அவர்கள் எண்ணிக்கொண்டாரா என்று அல்லாஹால கேட்கிறான் இந்த கபூல் செய்யப்பட்டது யார் துவா முஷிரிக்கீன்களுடைய இப்போ நம்ம துவா கபூல வச்சு சமாதானம் செய்து கொண்டால் முஸ்லிம்களுக்கு என்ன செய்யலாம் அவங்களுடைய சிற்குடைய செயலை சமாதானம் செஞ்சு கொள்ளலாம் இப்ப அவர்கள் சிற்கு வைத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் அவர்கள் ஒரு டைம்ல இஹ்லாஸ் ஆகி என்ன செஞ்சாங்க கப்பல்ல துவாக்க கேட்டுருக்காங்க அல்லாஹ் கபூல் செஞ்சு கரைக்கு கொண்டு வந்து சேர்க்குறென்றா அப்படி என்றால் பாவிகளுடைய துவாவும் கபூலா பாவிகளுடைய துவாக்களும் என்ன செய்யும் கபூலா அவன் பிரசுரலா சென்னம் சொன்னார்கள் தவத்துல் மதுநூமி துஸ்தஜாபுல்லாஹுன்கான காவிரன் அணியாமலைக்கப்பட்டவன் அவனுடைய துவா கபூல் செய்யப்படும் அவன் காவிராக இருந்தாலும் சரி எனவே துவாக்கள் கபூல் மட்டும் துவாக்களை அல்லாவுத்தால கபூல் செய்வதற்கான சில இடங்கள் உண்டு அவர் நல்லவர் என்பதற்கான ஆதாரமாக என்ன செய்யும் இருக்கும் ஆனால் எல்லா இடமும்

அப்படியே செக் பாயிண்ட்ல கண் மறைஞ்சிட்டு நான் எத்தனை இடத்துல இந்த திக்ரை சொல்லிக்கிறேன் எனக்கு அது மறைஞ்சிட்டு அப்படின்னு சொல்றான் இல்லையா இது வந்து என்ன சொல்லுது இதே அவர் அவர் என்ன அந்த மனநிலை ஆகிக் கொள்கிறார் என்றால் அதுக்கு பின்னால இந்த துவா கபூல் ஆகிச்சு இந்த துவா என்று நினைத்தால் அது ஒரு ஒரு பகுதி அது தவறில்லை அதை வச்சு இவர் அவரை கொஞ்சம் என்ன செஞ்சிடறாரு இன்னும் கொஞ்சம் கூட்டிடுறாரு ஏன் அல்லாவுதாலா எனக்கு மட்டும் கபூல் செய்யறான் மத்தவனுக்கு அப்படி செய்யலன்னு இவரா முடிவு பாருங்க அந்த மனிதனுடைய சமாதானங்கள் உள்ளத்துக்கு எனக்கு மட்டும் அல்ல எங்க அப்போ செய்யலாம் சிலர் அதாவது எப்படியெல்லாம் வந்து மனிதன் வந்து தன்னை சமாதானம் செய்கிறான் என்பதுக்கான உதாரணம் சொல்றேன் ஒருத்தர் சொல்றாரு எனக்கு என்ன தேவை என்று வந்தாலும் ஒரு மார்க்க சந்தேகம் வந்தா யூடியூப் தொடர்ப்பு அதுதான் இருக்கும் இது எதனால நடக்குது இப்போ அப்ப இப்ப என்ன சொல்ல வரீங்க இப்ப உங்களுக்கு அது ஃபர்ஸ்ட் கிளிப் வந்ததுனால நீங்க அவுளியான்னு சொல்ல வரீங்களா என்ன நோக்கம்

என்ன கனவு கண்டாலும் நடந்துருது அப்படின்ற அந்த மாதிரி சொல்லக்கூடிய தொண்ணூறு வீதமானவர்கள் கனவை சொல்றது இல்லை சும்மா தூங்குற டைம்ல வார யோசனைகள் தான் அவங்க சொல்றாங்க அவங்க அதெல்லாம் கனவு லிஸ்ட்ல போட்டிக்கிறாங்க கனவு அவங்களுக்கு என்னென்ன என்ன செய்யல தெரியவில்லை இப்படியான சமாதானங்களை தான் கெட்ட செயல் செய்யக்கூடியவர்கள் தவறு செய்யக்கூடியவர்கள் அதை நியாயப்படுத்திக் கொள்றாங்க அதனாலதான் அதனால நம்ம இப்ப இந்த இடத்துல கூப்பிட்டு எவ்வளவு பயான் பாவங்களுக்கு எதிராக பண்ணினாலும் அவங்க அந்த பாவத்தை வந்து என்ன செய்யறாங்க இல்ல ஒரு பெரிய ஒரு அடையாளமா எடுத்து மாட்டாங்க என்ன காரணம் அவருக்கு துவா கபூலாகுது அவர் திக்ர சங்கனே நடக்குது அடுத்து என்ன அவர் பணிவாய்க்கிறாரு பாவங்கள் அங்க அங்க ஏத்துக்கண்டிருக்கிறாரு இது போன்ற விஷயங்கள் அவருக்கு என்ன ஆதாரமா இருக்குது அப்ப நம்ம எவ்வளவுதான் பாவத்தை பத்தி பயன் பண்ணாலும் என்ன நடக்கும் சமாதானத்தான அவருக்கு அது எதுவும் விளங்காது ஆனா அல்லாஹு தாலா வந்து சில அடையாளங்களை சொல்றான் ஒரு மனிதன் தான் செய்யக்கூடிய பாவத்தின் காரணமாக அல்லாஹ் அவனை அழிப்பதற்கு என்ன செய்யறான் ஆரம்பிக்கிறான் சில அந்த நம்ம சரியா புரிஞ்சுக்கொண்டோம்டா இதுக்கு சொல்றது சுண்ணத்துல்லா அல்லாவுடைய நிர்வாகம் இந்த அல்லாவுடைய நிர்வாகத்துல பல விஷயங்கள் உண்டு அதுல ஒன்று இது ஒருவனை அழிப்பதற்கு முன்னால அல்லாவுடைய சில நடவடிக்கைகள் என்ன செய்யும் இருக்கும்